நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன வந்து ஏற்கனவே ஈரோ டிரைவில் நியூயர் மாடல் நம்ம போட்டிருந்தோம். அது எல்டிபி ஏபிபி, இது எல்டிபி பி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இறங்கின மாடல்ஸு. அதில் வந்து டிஜிட்டல் இன்புட் நமக்கு வந்து ஆறு எண்ணத்திட்ட உண்டு. ஆனால் இதில் வந்து உங்களுக்கு மூணு தான் இருக்கும். இந்த இது காமன் டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு ஒன்று ரெண்டு மூணு, இது நாலு வரை தான் உண்டு. இதில் மூணு டிஜிட்டல் இன்புட்டு, அடுத்து அஞ்சு ஆறு ஏழு அனலாக் இன்புட்டு, ஏழு எட்டு வந்து அனலாக் அவுட்புட்டு, ஒம்பது பத்து வந்து அவுட்புட் ரிலே, அதாவது சுமல் இது. ரெண்டாவது வந்து இது இத்தர்நெட்டுக்கும் கனெக்ஷன் இருக்குது. இந்த இதில் நம்ம வந்து ஆக்சுவலாக நம்ம தம்பிகளுக்கு வேண்டி தான். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டோ டெர்மினல் மோடில் போட்டு இந்த ஒன்று ரெண்டையும் ஒரு ஒரு புஷ் பட்டனில் வரக்கூடிய மின் ரிலே ஹோல்டிங்கில் ஹோல்டு பண்ணும்போது இது ரன் ஆகும். பட் எனக்கு ஒரு அப்ளிகேஷனில் என்ன தேவைன்னா இது வந்து ஸ்பீடு இன்க்ரீஸுக்கு புஷ் பட்டனுக்கு தேவை. மூணு இன்புட் இருக்கிறதுனால இதை நம்ம வந்து எக்ஸ்டர்னலாக ஒரு மின் ரிலேயை க்ளோஸ் பண்ணி தான் நம்ம ரன் பண்ணணும். இதை ரெண்டும் ஸ்பீடு இன்க்ரீஸுக்கு நம்ம பண்ணணும். அதை நான் பண்ணியிருக்கிறேன். இல்லை ஏதாவது டவுட்டுன்னா கேட்டுடுங்க. இத்தனை ரெண்டு மூணு நாலு அனலாக் இன்புட்டு, அஞ்சு வந்து ப்ளஸ் டென் வோல்ட்டு, ஆறு வந்து வேரியஸ் அந்த இது, ஏழு வந்து காமனு, எட்டு ஒம்பது அனலாக் அவுட்புட்டு. அனலாக் அப்படின்னா நம்ம டிரைவை பொறுத்து எது வரணுமோ அதை உண்டு. சரி, இதில் ப்ரோக்ராமுக்குள்ளே போயிடும். பி ஒன் ஜீரோ ஒன் வந்து நமக்கு வந்து மேக்ஸிமம் இது எழுபது ஆர்பிஎம், இது கணக்காக ரெண்டாயிரத்தி நூறு ஆர்பிஎம் வச்சுருக்கோம். இது வந்து மினிமம் ஆர்பிஎம், மினிமம் ஹெட்ஸ்ன்னு சொல்லுவாங்களா இது. மூணு வந்து நமக்கு வந்து ஆக்சிலரேஷன் செய்யல ரேம்ப் அப் டைம்னு சொல்லுவோம். அது நாலு வந்து ramp up time, down ramp up time, ramp down time. அடுத்தது வந்து அஞ்சு, அஞ்சு வந்து எனர்ஜி ஆப்டிமேஷன் வரும். அஞ்சு வந்து ஜீரோ வச்சா என்னென்னா ரேம் டவுனு, இது ஸ்டாப் மெத்தடு. அதாவது என்னென்னா ஸ்டாப் செலெக்ஷன் சொல்லுவாங்களே, இது ரேம் டூ ஸ்டாப், ஜீரோ வச்சா ரேம் டூ ஸ்டாப்பு, ஒன்று வச்சா கோஸ்டிங் ஸ்டாப்பு, அடித்த உடனே இமீடியட்டாக ஆஃப் ஆகிறது. ஆறு வந்து எனர்ஜி ஆப்டிமேஷன் வேண்டாம். ஏழு வந்து மோட்டார் ரேட்டர் வோல்டேஜ் நானூற்றி பதினஞ்சு, இது மோட்டார் பேராமீட்ரு. எட்டு வந்து motor current two point six வச்சுருக்கிறோம். ஒம்பது வந்து மோட்டார் ஹெட்ஸு, பத்து வந்து மோட்டார் ஆர்பிஎம், பதினொன்று வந்து ப்ரீசெட் ஸ்பீடு வேண்டாம். அடுத்தது இது வந்து பன்னிரெண்டுங்கிறது நம்ம வந்து ரெண்டு வச்சுருக்கோம். ஒன்று வச்சாலும் கீபேடு தான், யூனிபோலாரு பைபோலார்னு வரும். ஜீரோ வச்சாச்சுன்னா டெர்மினல் மோடு, இந்த டெர்மினலில் ஒர்க் ஆகுறது. நம்ம இப்போ ரெண்டு வச்சுருக்கிறோம். இதில் என்னென்னா அந்த கீபேடு மோடில் வச்சுக்கிட்டு ஒரு செட்டிங்கை சேஞ்ச் பண்ணது மூலமாக இது டெர்மினல்லையும் ஒர்க் ஆகும், ஸ்பீடு கூட்டுறது இங்கேயும் கூட்டிக்கலாம். நான் அதுக்கு தான், ஏன்னா எனக்கு ஒரு இடங்களில் வந்து இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதிலே டேரெக்டாக ஸ்பீடு இன்க்ரீஸ் கூட்டணும், ஆனால் கண்ட்ரோல்லையும் ஆன் ஆஃப் ஆகணுங்கிறதுக்காக நான் இதை வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எப்படி போடணும்னு நான் ரெண்டாவது சொல்லித்தரேன். இப்போ வந்து ஒன்று புள்ளி ரெண்டில் நம்ம வந்து ரெண்டு எடுத்துருக்கோம். அதாவது கீபேடு இது ஒன்று கீபேடு தான். கீபேடில் அது யூனிபோலார் பைபோலார்னு ரெண்டு இது உண்டு. நம்ம ரெண்டாவது வச்சுருக்கிறோம். ஒன்றும் இதில் பார்த்துடுங்க.
இது அடுத்தது வந்து பதிமூணு தான் ட்ரிப் லோகா, கடைசி அண்டர் வோல்ட்டில் ட்ரிப் ஆயிருக்கு. இது வந்து நூற்றி ஒன்று வச்சா தான் அடுத்த இதுக்கு வைக்கும் போகும். இதை ஜீரோ ஆக்கி வச்சுட்டிங்கன்னா இதுக்கு அடுத்த செ செட்டிங்கு போகாது. இப்போ அடுத்த செட்டிங் போகுது. இதை வந்து நான் இப்போ வந்து நூ நூற்றி ஒன்று கீழே வைக்கிறேன். வச்சிங்கன்னா இது என்றானாலே அடுத்துக்கு போகாது. திரும்பவும் பழையிலேருந்தே வருது பார்த்தீங்களா? இதை ஏற்கனவே அந்த இதுலேயும் சொல்லியிருப்பேன். இந்த இதை வந்து நூற்றி ஒன்று வைக்கணும். இது வந்து உள்ளே என்னென்னா ரெண்டு புள்ளி மூணு ஏழில் நூற்றி ஒன்று இருக்கும். அங்கே என்ன இருக்கோ அதை வச்சா தான் அடுத்த செட்டிங்குள்ளே போகும். அது தெரிஞ்சிடுங்க. இது வந்து அடுத்தது வந்து ரெண்டு புள்ளி ஒன்று. இதில் வந்து ஜீரோ வைக்கணும். ஜீரோ வச்சாச்சுன்னா இது வந்து கீபேடு மோடு. இந்த ஜீரோ வச்சாச்சுன்னா என்ன விசேஷம்னா, அதாவது ஜீரோவில் ரெண்டு புள்ளி ஒன்றில் ஜீரோ வச்சாச்சு கீபேடு மோடில் வச்சா இந்த ஒன்றையும் ரெண்டையும் க்ளோஸ் பண்ணால் டிரைவ் ரன் ஆகும். அடுத்த ரெண்டையும் ரெண்டு ரெண்டில் ஒரு பல்ஸ் கொடுத்தா அப் ஆகும், மூணில் ஒரு பல்ஸ் கொடுத்தா டவுன் ஆகும். அப்படி கூட்ட முடியலைன்னா இதில் கூட நேரடியாக கூட்டலாம். இந்த இது நேரடியாக கூட்டுறதுக்கு தான் ஆக்சுவலாக இது எங்கள் ஆட்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, இதை ரெண்டையும் ஒன்றையும் ரெண்டையும் க்ளோஸ் பண்ணி ரெண்டையும் மூணையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு ரன் வந்த உழவு மினிமம் ஹெட்ஸில் இந்த டிரைவ் வந்து ரன் ஆகும். அதாவது டெர்மினல் மோடில் போட்டுக்கிட்டு இந்த ஒன்றையும் ரெண்டையும் மூணையும் லூப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு மினிலையோ வச்சு இதை ரெண்டையும் க்ளோஸ் பண்ணும்போது டிரைவ் ரன் கமாண்டுக்கு வரும். ரன் கமாண்டுக்கு வந்தப்போ இதில் மினிமம் ஹெட்ஸு ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டில் நம்ம மினிமம் ஹெட்ஸ் எவ்வளோ வைக்கிறோமோ நாற்பது ஹெட்ஸ் வச்சு அது கணக்காக இது டிரைவ் ரன் ஆகிட்டு இருக்கும். எனக்கு அப்படி இல்லை, ஒவ்வொரு தடையும் செட்டிங்கில் போகக்கூடாது, இதில் கூட்டணும் இல்லை புஷ் பட்டனில் கூட்டணுங்கிறத நம்ம இந்த செட்டிங் எடுத்திருக்கோம். இப்போ இந்த ஒன்று ரெண்டுக்குள்ள செட்டிங்கில் என்னெல்லாம் வைக்கிறேங்கிறது வந்து இந்த ஜீரோ வச்சாலே இது ஒன்று ரெண்டு செட்டிங் ஒர்க் ஆயிரும். அடுத்து வந்து ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு ரெண்டு புள்ளி இதில் வந்து பத்தொம்பதுன்னு ஒன்று இருக்கும். இது ஆக்சுவலாக இது என்னென்னா இந்த இந்த பத்தொம்போதில் ரெண்டு புள்ளி பத்தொம்பது வைக்கும்போது கடைசியாக ஓடின ஹெட்ஸு நம்ம என்ன வைக்கணுமோ அது மூணு வச்சாச்சுன்னா கடைசியாக ஓடின ஹெட்ஸில் அது ஓடும். அதனால் நம்ம வந்து மூணு வச்சுருக்கிறோம். வந்து வேறு அடுத்தது வந்து ரெண்டு புள்ளி மூணு ஏழு. இந்த மூணு ஏழு என்னென்னா நூற்றி ஒன்று. இங்கே எதுக்கு அங்கே வச்சா தான் இது அடுத்த செட்டிங் வரும். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கேட்டுவிடுங்க. வேறு நமக்கு இதில் வந்து பெரிய செட்டிங் ஒன்றும் இல்லை. இது இது போக நமக்கு ரெண்டு புள்ளி இதில் வந்து அந்த செட்டிங் இந்த போடுறதுனால ரிலேயோட அடுத்தது வந்து அனலாக் அவுட்புட்டு அப்படின்னு நிறைய செட்டிங் இருக்குது. நான் வந்து ஒன்றா சொல்லித்தரேன். சரி, இனி நமக்கு அடுத்து என்னென்னா அனலாக் அவுட்புட்டு எதை பொறுத்து வரணும், அது ரெண்டு புள்ளி பதினொன்று ரெண்டு புள்ளி பதினொன்றுலேருந்தே வந்துடும். நான் அந்த முப்பத்தி ஏழு வந்து அந்த டேட்டாக்குள்ளே என்ட்ரு பண்ண வேண்டியது அதில் வந்தேன். ரெண்டு புள்ளி பதினொன்று ஏழு இருக்குது. ஏழுன்னா என்னென்னா மோட்டார் ஸ்பீடு. அதாவது வந்து நமக்கு மோட்டார் ஸ்பீடு எடுத்திருக்கு. ஆனால் நமக்கு மோட்டார் ஸ்பீடு ஜீரோ ஆனாலும் என்ன ஆகணும், அவுட்புட்டு கிடைக்கணும்னா இந்த ரன் கமாண்டு எடுக்க தான் மூணு வச்சுக்கிடுங்க. இல்லை ரெண்டு வச்சாச்சுன்னா மோட்டார் வந்து நம்ம ஐம்பது ஹெட்ஸ் வச்சுன்னா ஐம்பது ஹெட்ஸை ரீச் பண்ண வர தான் இந்த ரிலே அவுட்புட்டு க்ளோஸ் ஆகும். அதனால் நீங்கள் வந்து எது வேணால் ஓகே, சாரி, இது ரெண்டு புள்ளி பதினொன்றுங்கிறது அனலாக் அவுட்புட் ஃபங்க்ஷன் எதை பொறுத்துன்னு நம்ம மோட்டார் ஹெட்ஸை கொடுத்துக்கிடும். ஆமாம், மோட்டார் மூணுனா motor speed right, sorry motor ஸ்பீடுனா ஏழு வைக்கணும். அனலாக் அவுட்புட்டு டிஜிட்டல் அவுட்புட்டுக்கு மோட்டார் ஸ்பீடு மூணு, அனலாக் அவுட்புட்டுக்கு மோட்டார் ஸ்பீடு ஏழு. நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, இதெல்லாம் பெரிய அளவு இதாகாது. அடுத்து வந்து ரிலே அவுட்புட்டு, அதான் ரெண்டு புள்ளி ஒன்று மூணு ரிலே அவுட்புட்டு எதை பொறுத்து எடுக்கணும். இப்போ ஒன்று வந்து டிரைவ் என்னேபிள்னு இருக்குது, மூணு வச்சாச்சுன்னா டிரைவ் ஸ்பீடு ஆர்பிஎத்தை தொட்டுனாலே என்ன ஆயிரும், ஒரு ஆர்பிஎம் போனாலும் அவுட்புட்டு க்ளோஸ் ஆயிரும். இந்த ரிலே அவுட்புட்டு உள்ளது, இந்த ரிலே அவுட்புட்டில் இது அனலாக் அவுட், ஃபஸ்ட்டு செய்தது அனலாக் அவுட்புட்டுக்கு, இது ரிலே அவுட்புட்டுக்கு. இதில் தான் இவ்வளோ தான், வேறு ஒன்றும் பெரிய அளவு இது கிடையாது. இந்த ரிலே அவுட்புட் மோடு நார்மலாக என்சியில் இருக்கணுமா என்ஓவில் இருக்கணுமான்னா அதுக்கு ஒரு செட்டிங் இருக்குது. அது வந்து என்னென்னா பதினஞ்சு. இதில் ஜீரோ வச்சிங்கன்னா நார்மலாக ஓப்பனில் இருக்கும். ஒன்று வச்சிங்கன்னா எப்போவுமே இது க்ளோஸ் ஆகிருக்கும். ரன் ஆகணும்னா ஆப்போசிட் டேர உல்ட்டாவாக மாறும். நீங்கள் எது வேணுமோ வச்சுக்கிடுங்க. இதில் எவ்வளோ செட்டிங் தான். நான் இப்போ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டையும் க்ளோஸ் பண்ணுறேன், ட்ரைவ் ரன் ஆகுதான்னு மட்டும் பார்த்துக்கலாம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டையும் ஒரு ஸ்டார்ட் கமாண்ட் வச்சு இது க்ளோஸ் பண்ணுறோம், வெளியே வந்துடுறேன். இப்போ ட்ரைவ் கடைசியாக ஓடின ஹெட்ஸ் வந்து இந்த இது நான் வந்து புஷ் பட்டனுக்கு வச்சனால அமுக்கி பிடிச்சிருக்கேன். நீங்கள் இந்த ரிலேயில் அந்த ஒன்று ரெண்டையும் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ வந்து இதில் வந்து அடுத்தது ஒன்று கூட்டுறேன், கூடுது, குறையுது. இதுதான் இதில் உள்ள செட்டிங்கு. இந்த டைம் உங்களுக்கு இதுலையும் கூட்டினா கூட டைரெக்டாக நீங்கள் கூட்டிக்கலாம். எனக்கு வந்து அவங்க ஒவ்வொரு தடையும் செட்டிங்கில் போய் சில செட்டிங்கில் மாற்றிடுறாங்க, அதனால தான் எனக்கு இப்படி வேணுங்கிறதுனால நான் இது இது பண்ணியிருக்கேன். இல்லை இது இதை ரெண்டையும் நீங்கள் ஒரு மினி ரிலேயில் இந்த ஒன்றே ரெண்டு டெர்மினல் ஃபஸ்ட்டு இதையும் டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டையும் கிளாஸ்மாக டிரைவ் ரன் ஆகும். இதை ரெண்டும் ஸ்பீடு இன்க்ரீஸ் டிக்ரீஸ் கூட்டுவீங்களா. நான் இப்போ அந்த ரிலேக்கு பதிலாக இதை எப்போவுமே அமுக்கியே பிடிச்சிருக்கேன், விட்டால் ஆஃப் ஆயிரும். நீங்கள் ஒரு ரிலே ஹோல்டிங்கில் இதை பண்ணிட்டீங்கன்னா கடைசியாக அவ்வளோ ஹெட்ஸ் ஓடிடும். இனி உங்களுக்கு இந்த இந்த ரெண்டை ஸ்டார்ட் கமாண்டு இதை மூணு ஸ்டாப் பல்ஸாக எடுத்தால் என்ன நடக்குங்கிறதுக்கு வந்து நான் அடுத்தது சொல்லித்தரேன். சொல்லி தந்த அப்படி கொடுத்தா இந்த அஞ்சு ஆறு ஏழில் ஜீரோ டு டென் வோல்ட்டாக ஒரு பொட்டன்சியோமீட்டரை வச்சு ஒரு அனலாக் இன்புட் கொடுக்கணும். அதை பொறுத்து ஸ்பீடு கூட்டி விடணும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் கமாண்ட் வரும், இது வந்து ஸ்டாப் பல்ஸுக்கு வரும். இவ்வளோ தான் இதில் உள்ள செட்டிங்கு. நான் இதை இப்போ போட்டு அந்த மூமெண்ட் ஆஃப் ஸ்டாப் இந்த இதில் ஒயரிங் பண்ணி நான் சொல்லித்தரேன், வெயிட் பண்ணுங்கள். மற்ற மாதிரி நீங்கள் இது யூஸ் பண்ணுன்னா இந்த ரெண்டையும் மினி ரிலேயில் க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த செட்டிங் கொடுக்காமலே வெளியே டைரெக்டாக கூட்டி குறைக்கலாம். ஆனால் கண்ட்ரோல் ஆன் ஆஃப் வந்து இந்த ரெண்டுலேயுமே ஆன் ஆகும். கூட்டி குறைக்கிறது இங்கேயே கூட்டி குறைச்சிக்கலாம் வெளியே டிஸ்பிளே இருந்துன்னா. இல்லை பஸ் பட்டன் எடுக்கணும்னா இப்படி எடுத்துடுங்க. இனி இப்போ வந்து மொமெண்டம் புஷ் பட்டன் எப்படிங்கிறத சொல்லித்தரேன். அதாவது ஸ்டார்ட் ஸ்டாப் பல்ஸ் வரும்ல, அதை மட்டும் நான் சொல்லித்தரேன்.
சரி, இனி நான் உங்கள்கிட்ட ஸ்டாப் பல்ஸ் கொடுத்தாச்சு. மூணாவது இதுக்கு ஒரு ஸ்டாப் பல்ஸ் கொடுத்துட்டேன். இது ஸ்டார்ட் கமாண்டு. இது சும்மா இருக்குது, இது வேண்டாட்டாலும் இது இல்லை, அதை எடு. இது தேவையில்லை. நம்ம வந்து இந்த ஸ்டார்ட் ஸ்டாப்பு மட்டும்தான் அது தேவை இருக்குது. இப்போ என்னென்னா, நான் ஒரு செட்டிங் சொன்னேன்ல, ரெண்டு புள்ளி ஒன்றில் என்ன வைக்கணும்னா, நார்மலாக வந்து ஜீரோ இருந்து கீபோர்டு மோடில் போட்டு இதை வந்து பதிமூணு ஆக்கணும். பதிமூணு ஆக்குனா என்னென்னா, இது ரெண்டும் இது ஸ்டார்ட்டாக இருக்கும், இது ஸ்டாப், இது மொமெண்டம் ஸ்டார்ட், இது மொமெண்டம் ஸ்டாப் கண்டினியூவாக கிடச்சிட்டு இருக்கும், எப்போ கட்டுது, அதாவது பல்ஸ் ஸ்டார்ட் பல்ஸ் ஸ்டாப் மாதிரி இது வைக்கணும். ரெண்டாவது வந்து நமக்கு ஆட்டோ, இது வந்து ஏற்கனவே ரெண்டில் இருந்து கீபோர்டு மோடுக்கு இப்போ டெர்மினல் மோடுக்கு மாட்டிட்டோம். இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா வெளியே வர்றோம். இப்போ சிம்பிள் தான். நம்ம வந்து இது ஸ்டார்ட் கமாண்டு, இது ஸ்டார்ட். இப்போ ஸ்டார்ட் கொடுத்தோன்னா ஸ்டார்ட் மோடுக்கு போயிடும். ஆனால் ரெஃபரன்ஸுக்கு நம்ம என்ன கொடுக்கணும்னா அனலாக் இன்புட் கொடுக்கணும். Start stop start stop. இப்போ இந்த ஸ்பீடு கூட்டோம்னா என்ன பண்ணணும், அனலாக் இன்புட்டு நம்ம என்ன செய்ய கொடுக்கணும், ஒரு வேல்யூ கொடுக்கணும். நீங்கள் பொட்டன்சியோமீட்டரை போட்டு ஜீரோ டு டென் வோல்ட்டு கொடுத்தா அதுக்கேற்ற அளவு அது வேரியஸ் ஆகும். நம்ம இதில் ஃபுல்லாக கொடுத்தா என்ன ஆகும், இப்போ நான் வந்து பொட்டன்சியோமீட்டருக்கு பதிலாக டென் வோல்ட்டை ஃபுல்லாக கொடுக்குறேன். அப்போ அது என்ன ஆகும், ஃபுல் ஹெட்ஸில் ஓடும். இதுதான் இது செட்டிங். அப்போ இதை நீங்கள் எந்த மாதிரி மோடில் போடும்போது இது பண்ணணும். இல்லை டெர்மினல் மோடில் போட்டுக்கிட்டு அந்த ஒன்றையும் ரெண்டையும் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து ஒன்றையும் ரெண்டையும் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இதிலே கூட்டி குறைச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த செட்டிங் வேணுமோ வச்சுடுங்க. இப்போ வந்து டென் வோல்ட் கொடுத்தனால அங்கே மேக்ஸிமம் ஹெட்ஸ் எவ்வளோ வச்சுருந்தேன், எழுபது ஹெட்ஸ் வச்சுருந்தேன். ரெண்டாயிரத்தி நூறு ஆர்பிஎத்தில் டிரைவ் ஓடிட்டு இருக்குது. இதில் எவ்வளோ தான் இது. இதில் ஏதாவது இது ஓல்டு டிரைவு எனக்கு ஒரு ஒரு அப்ளிகேஷனுக்கு இதை உபயோகம் பண்ண வேண்டியிருந்து அதனால் நான் இதை பண்ணேன். இது இப்போதைக்கு ஆக்சுவலாக யூஸில் இல்லை. நீங்கள் ஏதாவது தேவைன்னா இதை யூஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம தம்பி எழுந்த டிரைவை நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ டிரைவு க்ளோஸில் தான் இருக்குது. ஆனால் வந்து நான் வந்து இங்கே பட்டனை அமுக்கிட்டேன். இப்போ ஆன் பண்ணுறேன், ஏறுது. ஓ, அதாவது ஜீரோ டு டென் வோல்ட்டாக ஒரு பொட்டன்ஷியோமீட்டர் வச்சு கூட்டி குறைச்சா அதுக்கேற்ற ஆர்பிஎம் ஏறும். நான் வந்து இதை டேரெக்டாகவே கொடுத்துட்டேன். அதனால் வந்து அது ஃபுல்லாக ஏறுது. இப்போ ஃபுல்லாக ஏறினவரை இந்த ஆஃப் பட்டனை அமுக்குனா என்ன நடக்குங்கிறது தான் நம்ம பார்க்கணும். இது ஸ்பீடு சி ஸ்பீடு ஆன் ஆஃப் நடக்கும், வித் என்ன நடக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி நூறு ஆர்பிஎம் வந்துட்டு இப்போ நீங்கள் இந்த ஸ்டாப் பட்டன் அமுக்குறேன், குறையுதா? அவ்வளோதான். இதுதான் ஒன்று. இப்போ இது இதில் என்ன நீங்கள் ஒரு ஆஃப் பண்ணிங்கன்னா அடுத்தது ஃபுல்லாக இதான அப்புறம் தான் ஆன் ஆகும். இப்போ நான் திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் அங்கே இருக்குது, ஆன் ஆகுது. இப்போ டிரைவ் ஸ்டார்ட் ஸ்டாப் ஸ்டார்ட். ஆனால் அந்த வோல்டேஜ் கொடுத்தா தான் ஹெட்ஸ் ஏறும், இல்லாமல் ஹெட்ஸு ஏறாது. இப்படி ரன்னிங் இருக்கும்போது திடீர்னு தம்பி தம்பி ரன்னிங் இருக்கும்போது நம்ம அந்த ஸ்டாப் பட்டன் அமுக்கணும்னா என்ன நடக்கும்? ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். இப்போ திரும்ப ஆன் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், ஏற ஆரம்பிச்சிடும். இவ்வளோதான். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இது வந்து என்னோடய அப்ளிகேஷனுக்கு வேண்டி தான். ரிலே வந்து இது ரெண்டும் தான் ரிலே. இதில் வந்து மூணு இன்புட்டு தான் இருக்குது. அந்த எல்டிபி பி மாடலுக்கு ஏகப்பட்ட இன்புட் உண்டு, ஆறு டிஜிட்டல் இன்புட் உண்டு. அதனால் நம்ம ஸ்டாப் பல்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இது ஒரு சிம்பிள் டிரைவ், ஓல்டு டிரைவ். ஏதாவது தேவைன்னா டவுட் இருந்தால் கேளுங்க. உங்களுக்கு வாழ்க வாழ்க வளமுடன்.